அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ளவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் Dinamalar நாளிதழ் சார்பில் கார்னிவல் Apartment கொண்டாட்டம் நிகழ்ச்சி Zameen Pallavaram அலையன்ஸ் கேலரியா ரெசிடென்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Dinamalar நாளிதழுடன் இணைந்து ஓஎம்ஆர் அப்போலோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், ஹூண்டாய், கிட்டீ பட்டீ, மயில் மார்க் பூஜா மற்றும் ஹோம் கேர் ப்ராடக்ட், பெப்ஸ், ரூரா ஹாலிடேஸ் உள்ளிட்ட நிறுவனங்களும் கைகோர்த்தன. நிகழ்ச்சியில் குடியிருப்பின் குட்டிஸ் முதல் பெரியவர்கள் வரை 600க்கும் மேற்பட்டோர் உற்சாகமாக பங்கேற்றனர். நிகழ்ச்சி வளாகத்தில் கார் விற்பனை, ஆடை விற்பனை, இயற்கை உணவுப் பொருட்கள், கைவினைப் பொருட்கள், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. குழந்தைகளுக்கான ஜம்பிங் பலூன், பலூன் ஷூட்டிங், சிறுவர் ஸ்கூட்டர் சவாரி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளும் இடம்பெற்றன. மினி மாரத்தான், மெதுவாக சைக்கிள் ஓட்டுதல், மேஜிக் ஷோ, கோல போட்டி, ஆடல் பாடல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமுடன் பங்கேற்றனர். நவராத்திரி தாண்டிய ஆட்டமும் நடைபெற்றது. கொண்டாட்ட நிகழ்ச்சிகளால் இரவு வரை குடியிருப்பு வளாகமே உற்சாகத்தில் அதிர்ந்தது.
மேம், கொஞ்சம் தள்ளுங்களா தள்ளுங்களா.
இந்த Dinamalar ஈவெண்ட் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, நான் 4 மணில இருந்து இதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். ஸோ that என் பசங்க இந்த சைக்கிள் ரேஸ்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அப்புறம் இந்த மேரத்தான்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரொம்ப ஃபன்னா இருந்தது. அடல்ட்ஸ்க்கும் மேரத்தான் இருக்கும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் ஆக்சுவலி அது இல்லை. ஆனா இப்போ பாட்டு டான்ஸ் எல்லாம் ஒரே களை கட்டுது. இதுதான் தாண்டியா, இதுதான் நவராத்திரி அப்படின்ற ஒரு ஃபீலிங், ஒரு வைப் எங்களுக்கு பயங்கரமா கிடைச்சிருக்கு. So thank you Dinamalar.
Dinamalar பத்திரிகை வந்து கடந்த 3 நாட்களாக இங்கே ஒரு 1000 சில்லற குடும்பம் இருக்கு. எல்லாருக்கும் நீங்க கொடுத்தீங்க. இதன் மூலமா ஒரு வாசிப்பு பழக்கம் வந்து மேம்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த எங்களுடைய எந்த நிகழ்வாக இருந்தாலும் நாங்கள் வந்து அனைத்து தரப்பு மக்களும் வயது வித்தியாசமின்றி இந்த நிகழ்ச்சியில பங்கு பெறுவாங்க. இது மூலமா ஒரு யூனிட்டி வந்து மேம்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துனதுக்கு தினமலருக்கு அனைத்து அலையன்ஸ் மக்கள் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Excellent Navaratri celebration which has been organized by Dinamalar. வேற லெவல் வைப். பசங்கள்லேருந்து ஆரம்பிச்சு குழந்தைங்கள்லேருந்து நாங்கள் பெரியவங்க மட்டும் excellent. We are thoroughly enjoying. Thank you Dinamalar. நாங்களும் வருஷா வருஷம் இது வரணும்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்கு. எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க மட்டும் ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜ்லேருந்து எல்லாமே அழகழகாக செட் பண்ணி காம்பயர் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Happy Navaratri.
Dinamalar வந்து அருமையான ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில். ரொம்ப இன்னைக்கு லீவ் நாள் அதுவுமா ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப எல்லாருமே சின்ன வயசுல சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே. இந்த டே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி அடிக்கடி இது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து நடத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா தரப்பினருக்கும் என்ஜாய்மெண்ட் இருந்து நிறைய ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 5 நாள் எங்களுக்கு பேப்பர் டெய்லியும் சர்க்குலேட் பண்ணாங்க. நான்லாம் Dinamalar வந்து இதுக்கு முன்னாடி வாங்கினதில்லை, ஆனால் இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக நான் Dinamalar பேப்பர் இனிமேல்ட்டு எங்கள் அம்மா வந்து ஆக்சுவலாக தமிழ் பேப்பர் படிப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான்
Dinamalar ஈவெண்ட்டில் ஃபேஷன் ஷோ, மினி மேரத்தான், சைக்கிளிங்கில் கலந்துக்கிட்டேன். ஃபேஷன் ஷோவில் நான் ராஜா வேஷம் போட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சி. நானும் இந்த ஈவெண்ட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணேன். Thanks தினமலருக்கு ஒரு நல்ல thanks சொல்லுவேன் நான்.
Dinamalar எங்க Apartment அலையன்ஸ் கேலரியில வந்து ஒரு இவெண்ட் ஹோஸ்ட் பண்ணாங்க. செம்மையா இருந்துச்சு. இதான் எங்க team. We are the Fantastic Four.
நாங்கள் வந்து சிங்கிங், டான்சிங் நிறைய இதில் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து டான்சிங் குரூப். நாங்கள் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணோம், என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக இருந்துச்சு.
நாங்க டான்ஸ் ஆடினோம், சூப்பரா இருந்துச்சு, நல்லா என்ஜாய்மெண்ட்டா இருந்துச்சு.
இங்கே வந்து நிறைய ஸ்லோ சைக்கிளிங் அந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இல்லை, நாங்கள் ஸ்லோ சைக்கிளிங்லலாம் கலந்துக்கிட்டோம்.